மீண்டும் ஒரு முறை தேசிய சாதனையை நிலைநாட்டுவதே தமது இலக்கு என வடக்கின் நட்சத்திரமான அனிதா ஜெகதீஸ்வரன் தெரிவிக்கின்றார். இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட மகளிருக்கான கோலூன்றி பாய்தலில் அவர் தங்கப்பதக்கத்தை சுவீகரித்தார். இலங்கை மெய்வல்லுநர் சம்மேளனத்தினால் நடத்தப்படும் கனிஷ்ட பிரிவு மெய்வல்லுநர் போட்டிகள் தியகம மஹிந்த ராஜபக்ச சர்வதேச விளையாட்டரங்கில் இன்று ஆரம்பமானது. இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட மகளிருக்கான கோலூன்றி பாய்தலில் மூன்று தசம் நான்கு பூஜ்ஜியம் மீட்டருக்கு தாவிய யாழ் மாவட்டத்தின் அனிதா ஜெகதீஸ்வரன் போட்டி சாதனையை புதுப்பித்தார்.
இந்த வருடம் நடைபெற்ற யூனியன் நேஷனல் மீட்டில் நான் அத்லெட்டிக் அசோசியேஷன் சார்பில் பங்கு பற்றி மூன்று தசம் நாலு மீட்டர் உயரத்தினை பாய்ந்து முதல் இடத்தினை பெற்றுக்கொள்கிறேன். இதனால் நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் இருந்தபோது நான் தேசிய சாதனைக்கு முயற்சி செய்து அது எனக்கு எட்டாம் போயிட்டுது. ஸோ இனி வருங்காலங்களில் நடைபெற்ற போட்டியில் பங்கு பற்றி இன்னும் பல சாதனைகள் புரியணும் என்று நினைக்கிறேன்.
இருபது வயதுக்குட்பட்ட மகளிருக்கான கோலூன்றி பாய்தல் நிகழ்ச்சியில் இரண்டு தசம் தொன்னூறு மீட்டருக்கு பாய்ந்த வி கிரிஜா வெண்கலப் பதக்கத்தை தன்வசப்படுத்திக் கொண்டார். பதினெட்டு வயதுக்குட்பட்ட மகளிருக்கான ஈட்டி எறிதல் நிகழ்ச்சியில் முப்பத்து மூன்று தசம் ஐந்து மீட்டருக்கு ஈட்டி எறிந்த யாழ் சாவகச்சேரி இந்து கல்லூரியின் எஸ் சங்கவி தங்கப்பதக்கத்தை சுவீகரித்தார்.